பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடுகள் நீங்கள் இதுவரைக்கும் எடுத்துக்கிட்டால் திருச்சியில் நடந்த மாநாடுகளாக இருக்கலாம், சென்னையில் நடந்த மாநாடுகளாக இருக்கலாம், கிளை வாரியாக, வார்டு வாரியாக, நகரம் வாரியாக, தொகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் போட்டு நடத்தக்கூடிய மாநாடாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு ஒரு இன்சார்ஜ் போட்டிருக்காங்க. ஸோ வரக்கூடிய நிர்வாகிகளுக்கு பாதுகாப்போடு அந்த மாநாட்டை அணுகணும், அவங்களுக்கு முறையாக உணவு கொடுக்கணும். இந்த விஷயத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அடிச்சுக்கிடவே முடியாது. ஏன்னா மாநாட்டுக்குன்னே ஒரு இயக்கம் இருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இன்றைக்கி இங்கே பார்த்தீங்கன்னா 1 லட்சம் நிர்வாகிகள் கூடுறாங்க. இது மாநாடு கிடையாது, நிர்வாகிகளுடைய சந்திப்பு, இளைஞர். அப்போ இதில் வந்து கிளை நிர்வாகிகள் வராங்க, வார்டு நிர்வாகிகள் வராங்க, நகர நிர்வாகிகள் வராங்க. ஸோ எல்லா நிர்வாகிகளையும் இங்கே பத்திரமா கொண்டு வந்து பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் துணை முதலமைச்சருடைய பொறுப்பு. அதனால் அதற்கான முக்கியமான நிர்வாகிகள் ஒவ்வொரு தொகுதி வாரியாகவும் ஒரு வண்டிக்கு ஒருத்தருங்கிறதும் அமைக்கப்பட்டிருக்கு. மற்ற கட்சியில் எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. திமுகவுடைய மாநாட்டுக்கு வந்தால் அது கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பான மாநாடாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து 75 வருஷம் பவள விழா நம்ம கண்டுட்டோம். நம்ம எந்த பயணத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ அதே பயணத்தை நோக்கி தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் சிற்றுண்டியிலிருந்து தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இளைஞர்களுக்கு இன்றைக்கி நான் முதல்வன் திட்டம், லேப்டாப் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கல்லூரி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப் கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா திட்டங்களையும் நான் சொல்லிக்கிட்டே போகலாம். கலைஞர் காலத்தில் கொண்டு வந்த இலவச பஸ் பாஸ் திட்டம், மின்சார திட்டம், இப்போ மக்களுக்கு தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி பாதைக்கு இந்த இயக்கம் கொண்டு போயிருக்கு. மற்ற மாநிலங்களுடைய பட்டியலை எடுத்துட்டு வாங்க. இன்றைக்கி அதிக மருத்துவக் கல்லூரி கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. இன்றைக்கி ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. நாங்கள் சொல்லல, ஒன்றிய அரசு வெளியிட்ட டேட்டா. இன்றைக்கி 3500 கோடி கல்வி நிதியை கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற பேரில் இருக்குது. இங்கே எல்லா மதத்தை சார்ந்த மக்களும் இருக்காங்க. அப்போ தமிழ்நாடு இந்தியாவிலே ஒரு மதச்சார்பற்ற மாநிலமாக ஏன் இருக்குன்னா திமுக இங்கே இருக்குது. தமிழ்நாட்டிலே தாமரை மலராமல் இருப்பதற்கும் இந்த சித்தாந்தம் ஒரு காரணம். ஆகவே 2026 கண்டிப்பாக இந்த சித்தாந்தம் மிகப்பெரிய வெற்றி அடையுங்கிறது தான் எங்களுடைய கருத்து. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே 30 வயசு, 18 வயசு, 16 வயசு இளைஞர்கள் தான் பங்கேற்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் அண்ணாவுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிகமான இளைஞர்கள் தான் இருந்தாங்க. துணை முதலமைச்சர் இளைஞர் அணி தலைவராக இருக்கார். அவர் என்ன சொல்றாரு, இருக்கிற அணியிலே முக்கியமான அணி இளைஞர் அணி தான் சொல்றாரு. அப்போ இவ்வளோ இளைஞர்கள் எங்களுக்கு பின்னாடி இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக வழி மாறி போக மாட்டாங்க. ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக கூட்டங்கள் கூடலாம், அது ஓட்டா மாறாது. நம்ம கடந்த தேர்தலில் எவ்வளோ தேர்தலை பார்த்துருக்கோம். ஒரு நடிகர் வருவார், லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. தேர்தலில் வருகிற போது, எலெக்ஷன் ரிசல்ட் வருகிற போது தெரியும் அது திமுகவுக்கு சாதகமாக தான் எப்போதுமே இருக்கும். இளம் பேச்சாளராக நான் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். என் அப்பா காலத்தில் பள்ளிக்கூடம் இருந்தது, அப்போ என் தாத்தா காலத்துலேயும் பள்ளிக்கூடம் இருந்துச்சு. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, என் தாத்தா கிடைக்கல, எனக்கு கிடைச்சிருக்கு. நான் இன்னைக்கு மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த ஒரு சித்தாந்தம் போதாதா? இந்த ஒரு சித்தாந்தமே இளைஞர்களுக்கு போதுமான சித்தாந்தம்.